நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது எல்லாரும் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய ஜிபிஎஸ் அப்படிங்கிற ஒரு கருவி. அதை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஜிபிஎஸ் இல்லை GNSSன்னு சொல்லுவாங்க, Global Navigation Satellite System. அதாவது செயற்கைக்கோள், பல செயற்கைக்கோள்களை வச்சு நம்மளோட இருப்பிடத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான கருவி தான் GNSS. அதில் ஒன்று தான் ஜிபிஎஸ். ஜிபிஎஸ் தான் நம்ம பொதுவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி. அந்த செயற்கைக்கோள் எந்த இடத்துல இருக்குதோ அதிலிருந்து நம்ம எவ்வளோ தூரத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தூரத்தை கண்டுபிடிச்சி ஒரு 3 இல்லைன்னா 4 சேட்டலைட்லேருந்து தூரம் கிடைக்கும்போது நம்மளோட இருப்பிடத்தை எளிதாக நம்ம கணக்கு பண்ண முடியும். இதில் நமக்கு பொசிஷன் கிடைக்கிறது வந்து ஆண்டனா மூலமாக கிடைக்கும். எப்போதுமே ஆண்டனா பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான இடத்துல வச்சுருப்பாங்க. நமக்கு வந்து குறைஞ்சது வந்து ஒரு 3 சேட்டலைட் இல்லைன்னா 4 செயற்கைக்கோள் இருந்தால் தான் நமக்கு பொசிஷன் கிடைக்கும். ஆனால் ஆக்சுவலாக ஒரு ஜிபிஎஸ்ஸாக இருக்கட்டும், குளோனாஸாக இருக்கட்டும், குறைஞ்சது 8லேருந்து 10 சேட்டலைட் வரைக்கும் ஒரே நேரத்தில் நமக்கு கிடைக்கும். கிடைக்கும்போது நமக்கு பொசிஷன் துல்லியமாக கிடைக்கும். அப்படி இருந்தும் சில நேரத்தில் நமக்கு துல்லியமாக கிடைக்காததுக்கு காரணம் என்னென்னா, ஆண்டனாவில் வந்து ஏதாவது கவர் ஆகிருக்கும், ஆண்டனாவை வந்து யாராவது மறைச்சிருப்பாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு சூழலில் வந்து நமக்கு வந்து பொசிஷன் சில நேரத்தில் கிடைக்காது. கடலில் நம்ம இருக்கிறதுனால வந்து நமக்கு விசிபிலிட்டி ரொம்ப கிளியராக தெரியும். நம்ம ஆண்டனாவை மட்டும் கிளியராக வச்சுக்கிட்டோம்னா எல்லா சேட்டலைட்டும் இருக்கிற சேட்டலைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம ஆண்டனா வந்து கேப்சர் பண்ணிக்கிடும். அது ஒன்று. ரெண்டாவது, கடலில் இருக்கிறதுனால வந்து நிறைய அந்த வயரில் உள்ள கனெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று உப்பு ஏறிடும், அப்படி இல்லைன்னா துரு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஏரியாவை நம்ம க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு சில நேரத்தில் என்ன ஆகும்னா சேட்டலைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மட்டுமே இருக்கும். அந்த அந்த சுற்றுலா சில நேரத்தில் அப்படி அமைஞ்சிரும். அப்படி அமைபடுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கிற பொசிஷன் வந்து அந்தளவுக்கு துல்லியமாக இருக்காது. அதை நம்ம மனசில் வச்சுக்கிடணும். அதுக்கு வந்து டிஓபின்னு சொல்லுவாங்க. இதிலே ஒரு நம்பர் ஒன்று வரும், Dilution of Precision அப்படின்னு சொல்லி. ஒன்றுக்கு கீழே இருந்தது அப்படின்னாச்சுன்னா நல்லாயிருக்கும், ஒன்றுக்கு மேலே இருந்தது அப்படின்னாச்சுன்னா அதனோட துல்லியம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். டிஜிபிஎஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டம் ஒன்று வந்திருக்குது. டிஜிபிஎஸ் அப்படிங்கிறது டிஃப்ரென்ஷியல் ஜிபிஎஸ் ஆர் DGNSS எல்லாத்துலேயுமே கொண்டு வந்திருக்கிறாங்க. எப்படின்னா, இப்போ இதில் வந்து ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அந்த ஸ்டேஷனுக்கு வந்து என்ன பொசிஷன்ட்டு துல்லியமாக தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா அது வந்து ஷோரில் இருக்கிறதுனால. அதே நேரம் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சேட்டலைட்டில் இருந்த பொசிஷனும் கால்குலேட் பண்ணி எடுப்பாங்க. அப்போ அந்த ரெண்டு பொசிஷனுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்கிறது தான் Error, அதாவது பிழை. அந்த பிழையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு சேட்டலைட்ல இருந்து வர்ற சிக்னலில் எவ்வளோ பிழை இருக்குதுன்னு கணக்கு பண்ணி அதை வந்து நம்ம ஜிபிஎஸ்க்கு கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம ஜிபிஎஸ்ல இருந்து அந்த எரரை கிடைக்கும் போது சேட்டலைட்ல இருந்து கிடைக்கிற அந்த பொசிஷன் சிக்னலில் அந்த Error அப்ளை பண்ணி நமக்கு துல்லியமாக பொசிஷன் கொடுப்பாங்க. இது வந்து டிஃப்ரென்ஷியல் ஜிபிஎஸ், டிஃப்ரென்ஷியல் GNSS அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் நமக்கு துல்லியமான பொசிஷன் கிடைக்கும். இன்னொரு ஆடட் அட்வான்டேஜ் வந்திருக்குது என்ன அப்படின்னாச்சுன்னா GPS compass அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் ஜிபிஎஸ்ஸை பயன்படுத்தும் போது அது எந்த டைரக்ஷனில் போகுதுங்கிறத துல்லியமாக நமக்கு காமிக்கும். அது கொஞ்சம் மாறும் நம்மளோட திசைக்கு ஏற்ற மாதிரி. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து வடக்கு எங்கே இருக்குது, தெற்கு எங்கே இருக்குது, துல்லியமாக ஒரு காம்பஸை ரெடி பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா ஜிபிஎஸ் சிக்னல் மூலமாக நம்ம பண்ணலாம். சின்ன சின்ன போட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் கையில் தான் வச்சுருப்பீங்க ஜிபிஎஸ்ஸை. கையில் வச்சுட்டு இருக்க ஜிபிஎஸ்ஸில் ஒரே ஒரு இஷ்யூ என்ன வரும் மிஞ்சி மிஞ்சி போயாச்சுன்னா அப்படின்னாச்சுன்னா, ஒரு பக்கம் நீங்கள் இருக்கிறதுனால சேட்டலைட்லேருந்து வர்ற சிக்னல் அதுக்கு முழுமையாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறை. அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் நவுட்டிக்கலாம். அதே மாதிரி தண்ணி படாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த ஜிபிஎஸ்ல இருந்து வர்ற பொசிஷனை நம்ம பயன்படுத்தி நல்லா பயன்பெறலாம்.